சங்கீதங்களின் புஸ்தகம் 102ஆம் சங்கீதம் 13வது வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது.
தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்ய காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. உங்க குடும்பத்துக்காக தேவன் எழுந்தருள போகிறார். உங்க பிள்ளைகளுக்காக கர்த்தர் எழுந்தருள போகிறார். என் தேவனுடைய பலத்த கரம் உங்களுக்காக எழும்ப போகிறது. உங்கள் துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் மாறப் போகிறது. உன் கண்ணீர் எல்லாம் ஆனந்த களிப்பாய் மாறப் போகிறது. உன் வேதனை நீங்கி நீ விடுதலை பெறுவாய். நீ பட்ட உபத்திரங்கள், நீ பட்ட வேதனைகள் எல்லாம் மாற்றி தேவன் உனக்காக எழுந்தருளி கர்த்தர் தம்முடைய கிரியைகளை வெளிப்படுத்த போகிறார்னு விரும்புகிறவர்கள் கைகளை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். தேவ சபையிலே தேவன் எழுந்தருளினார் என்று வாசிக்கிறோம். ஏன் எழுந்தருள போகிறார்? அவர் தம்முடைய கிரியைகளை வெளிப்படுத்த போகிறார். ஏன் எழுந்தருள போகிறார்? தடைகளை உடைக்கப்பட போகிறதை பார்க்க போகிறோம். ஏன் எழுந்தருள போகிறார்? பிரியமானவர்களே, சத்துருக்கள் சிதறடிக்கப்படுகிறதை பார்க்க போகிறோம். ஏன் எழுந்தருளுகிறார்? விரோதிக்கிறவர்கள் எல்லாருக்கும் முன்பதாக தலையை உயர்த்த போகிறார். ஏன் எழுந்தருள போகிறார்? இத்தனை நாட்களாய் நீ பட்ட வேதனைகள், பட்ட வெட்கத்துக்கு பதிலாக உனக்கு நன்மையை தருள தேவன் எழுந்தருள போகிறார். விசுவாசிக்கிறவங்க கைகளை உயர்த்தலையா சொல்லுங்க. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களுக்காகவும் எனக்காகவும் தேவன் எழுந்தருளுவார் என்று வாக்குரைக்கிறார். ஹல்லேலூயா. அவர் கிரியை செய்ய போகிறார். அவருடைய கிரியை நம்முடைய குடும்பங்களை தேவன் பகிரங்கமாய் செய்ய போகிறார். நம்முடைய குடும்பத்தில் கர்த்தருடைய மகிமையை நாம் பார்க்க போகிறோம். இதுவரையிலும் இல்லாத தேவ மகிமை நம்முடைய குடும்பத்தில் பார்க்க போகிறோம். அளவற்ற கிருபையை நாம் பார்க்க போகிறோம். அளவற்ற நன்மையை பார்க்க போகிறோம். அளவற்ற தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட போகிறதை பார்க்க போகிறோம். விசுவாசிக்கிறவங்க ஆமென்னு சொல்லுங்க. ஜனங்க ஜெபித்துக் கொண்டிருக்கிற காரியத்திற்கு அதை குறித்த காலத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தர் தேவ ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், அதற்காக தயை செய்யும் காலம், நான் தயையை வெளிப்படுத்த போகிறேன். நீ அந்தரங்கத்தில் அழுதாயே, அந்தரங்கத்தில் நீ ஜெபித்துக் கொண்டிருந்தாயே, எப்பொழுது எனக்கு ஏற்ற சமயம் வரும், எப்பொழுது எனக்கு ஏற்ற காலம் வரும், என் முடிவுக்கு, என் உபத்திரவத்திற்கு ஒரு முடிவு வராதா, என் கண்ணீருக்கு ஒரு முடிவு வராதா? கர்த்தர் சொல்றாரு, the right time வந்திருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தர் சரியான நேரத்துக்கு கர்த்தர் உன்னை கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு என் தயையை வெளிப்படுத்துவேன், உனக்கு என் தயையை வெளிப்படுத்துவேன். அல்லேலூயா. கைகளை உயர்த்தி சொல்லுவோம், அல்லேலூயா. என் தயவை உனக்கு வெளிப்படுத்துவேன். அதற்காக குறித்த, உனக்குன்னு குறித்த நேரம் வந்துருச்சுமா. உனக்காக அற்புதம் செய்ய குறிக்கப்பட்ட நேரம் வந்துச்சு. அல்லேலூயா.